அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய தினத்தன்று ஓதக்கூடிய நான்கு மகத்துவமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் இன்றைக்கு இரவுக்குள்ளே எப்படியாவது நீங்கள் பத்து முறை நீங்கள் ஓதிடுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வாரம் முழுக்க உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். இன்னும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் தேடி வரும். இன்னும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பண பிரச்சனை இருக்காது. அல்லாஹ் தாலா செல்வத்தில் பரக்கத் செய்வான். இன்னும் இந்த வாரம் முழுக்க உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும் மர்ஹம்னி ஃபஅன்த ஹைருர் ராஹிமீன், வர்சுக்னி ஃபஅன்த ஹைருர் ராசிகீன், வகுஃபிர்லி ஃபஅன்த ஹைருல் காஃபிரீன், வன்சுர்னி ஃபஅன்த ஹைருன் நாசிரீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே என் மீது கருணை காட்டுவாயாக, நிச்சயமாக நீயே கருணை காட்டுவதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் என் மீது ரிசுக்கை பொழிவாயாக, நிச்சயமாக நீயே ரிசுக்கு வழங்குவதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீயே பாவங்களை மன்னிப்பதில் சிறந்தவனாக இருக்கின்றாய். இன்னும் எனக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீயே உதவி செய்பவர்களில் மிக மேலானவனாக இருக்கின்றாய். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு வரியையும் இன்றைக்கு இரவுக்குள்ள பார்த்ததுமே நீங்கள் ஓதிடுங்க. இதற்கு ஒழு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. இன்னும் பீரியட்ஸ் டயத்தில் கூட நீங்கள் ஓதலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமான ரஜபுடைய மாதத்தில், இந்த புனிதமான ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த மகத்துவமான நான்கு வரி திக்ரையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இதில் சொல்லக்கூடிய அத்தனை தேவைகளுமே உங்களுக்கு கபூலாகும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தேவை நமக்கு கண்டிப்பாக அவசியமாக இருக்கும். யாருக்காவது பணம் தேவையாக இருக்கும், இன்னும் சிலருக்கு துஆ கபூலாகணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும், இன்னும் சிலருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படணும், ஈமான் அதிகரிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும், இன்னும் சிலருக்கு அல்லாஹ்வினுடைய உதவி கிடைச்சி ஆகணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கும். இந்த ஒரு திக்கரை நம்ம ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் எல்லா தேவைகளுமே, நாம் தேடிட்டு இருக்கக்கூடிய அனைவருடைய தேவைகளுமே கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான திக்கரை இன்றைய ஜுமாவுடைய தினத்தில் மிஸ் பண்ணிட்டாதீங்க. எனவே இந்த சிறந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.